Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு பொது காலத்தினுடைய 15வது ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகம், இரண்டாவது வாசகம் மற்றும் நற்செய்தி வாசகம், இந்த மூன்றுமே இறைவன் நம்மை அன்பு செய்கிறார், அவர் நம்மை பராமரிக்கிறார், இந்த உலகில் அவருடைய சாட்சியாக வாழ்வதற்காக நம்மை அழைக்கிறார், அனுப்புகிறார் என்கிற இந்த முத்தான மூன்று கருத்துக்களைத்தான் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. முதல் வாசகமானது இறைவாக்கினர் ஆமோஸ் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை இருவர் இருவராக அனுப்பினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரத்தை கொடுத்து நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் நோய்களை குணப்படுத்தவும், பேய்களை ஓட்டவும், தொழுநோயாளர்களை குணப்படுத்தவும் அவர்களுக்கான பணியாக அதை கொடுக்கிறார். அதற்கு பிறகு இவர்களுடைய இந்த இறை வாக்கு உரைக்கிற பணியில் அல்லது இயேசுவினுடைய பணியை செய்கிற பொழுது என்னென்னலாம் செய்யணும், செய்யக்கூடாது என்பதற்கான ஒரு அறிவுரையும் நமது ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு தெளிவாக தருகிறார். அன்புமிக்கவர்களே, எங்களுடைய ஊரில் ஒரு உறவினர் ஒருவர் இருக்கிறார். எனக்கு 8-9 வயது இருக்கும் பொழுது தான் அவருக்கு திருமணம் நடந்தது. சாதாரண ஏழை குடும்பம். திருமணத்திற்கு பிறகு எல்லாருமே கமெண்ட் அடித்தாங்க, இவெல்லாம் எப்படி என்ன வாழ்க்கை நடத்த போகிறான், ஒரு வேலையும் தெரியாது அவனுக்கு, அல்லது கையில் பணம் கிடையாது, இருக்கிறதுக்கு வீடு கிடையாது, இவனுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு ஒரு சில பேர் பேசி கொண்டிருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. திருமணத்திற்கு பிறகு திருமணத்தினுடைய ஆசீர்வாதமாக அவருக்கு 5 பெண் குழந்தைகள். இதில் மறுபடியும் எல்லாருமே ஒரு மாதிரி கமெண்ட் அடித்தாங்க, 5 பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன பாடுபட போகிறானோ அப்படி என்று. அன்பு மிக்கவர்களே, அவருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன். இந்த 5 பெண் பிள்ளைகளையும் படிக்க வைத்து அந்த 5 பெண் பிள்ளைகளும் இன்றைக்கு நல்ல உயர்வான பதவிகளில் இன்றைக்கு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். இந்த 5 பெண் பிள்ளைகளையும் படிக்க வைப்பதற்காக, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு அவர்களை உயர்த்துவதற்காக அந்த குடும்பம் பட்ட கஷ்டம் எனக்கு நிச்சயமாக தெரியும். அந்த மனிதர் என்னை பொறுத்தவரையில் ஒரு நேர்மையாளராக வாழ்ந்ததாகத்தான் நான் உணர்கிறேன். கடின உழைப்பு, இறைவன் மீது கொண்டிருந்த அவருக்கான நம்பிக்கை, இறை பராமரிப்பின் மீது அவர் வைத்திருந்த விசுவாசம், இவற்றின் காரணமாக மிகவும் கடினப்பட்டு, அதாவது இளநீர் விற்கிற நேரத்தில் இளநீர் விற்றுக்கிட்டு இருப்பார். கிராமங்களில் நொங்கு என்று சொல்லுவார்கள், பனைமரத்தில் கிடக்கிற அந்த நொங்கு, அதை விற்று கொண்டிருப்பார். அரிசி வியாபாரம் பண்ணியிருக்கிறார். இப்படி அவர் செய்யாத வியாபாரமே இல்லை. ஆனால் நேர்மையாக உழைத்து தன்னுடைய 5 பிள்ளைகளையுமே படிக்க வைத்து நல்ல ஒரு உயர்நிலைக்கு உயர்த்தி இன்றைக்கு ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு மாடி வீட்டை கட்டி மகிழ்ச்சியாக அவர் இருக்கிறார். இதோடு கூடிய ஒரு உதாரணமாக எங்கள் குடும்பத்தையே நான் உதாரணமாக இன்றைக்கு சொல்லலாம். சாதாரண ஒரு குடும்பம்தான். என்னுடைய பெற்றோர்கள் இருவரும் அதிகம் படிக்காதவர்கள். இருந்தாலும் 6 பிள்ளைகளையுமே படிக்க வைத்து இன்றைக்கு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலை எங்களை எல்லாம் உயர்த்தியிருக்கிறார். விசுவாசமுள்ள ஒரு பெற்றோர்கள், கடின உழைப்பு நிறைந்த ஒரு பெற்றோர்கள், கடவுள் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் என்கிற அந்த எதிர்நோக்கை எங்களுக்கு 6 பேருக்கும் ஊட்டி வளர்த்த பெற்றோர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உறவுக்கும் உங்களுடைய குடும்பத்தை நினைத்து பார்க்க நான் அழைப்பு விடுக்கிறேன். உங்கள் பெற்றோர்கள் யார்? நீங்கள் எந்த ஊர், எந்த ஒரு குடும்பத்தில் நீங்கள் பிறந்தீர்கள்? நீங்கள் பிறந்து வளர்ந்த அந்த இளமை காலத்தில் உங்கள் குடும்பத்தினுடைய நிலை என்ன என்பதை சற்று ஆராய்ந்தாலே நமக்கு ஒரு அற்புதமான செய்தி கிடைக்கும். அதாவது தாழ்நிலையில் இருந்த நம்மை இன்றைக்கு இறைவன் இந்த நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார். இறைவன் நம்மை நம்முடைய வாழ்க்கையில் கரம் பிடித்து வழிநடத்தி பாதுகாத்து பராமரித்து இன்றைக்கு நம்மை இந்த நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார் என்கிற நன்றி உணர்வு மட்டுமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு உறவுகளுக்கு கிடைக்கும். இதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம வாசிக்கிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை அழைக்கிறார். அவர்களுக்கான பணியாக நோய்களை குணப்படுத்தவும், இறையரசை பற்றி அறிவிக்கவும், பேய்களை ஓட்டவும் அவர்களுக்கான பணியாக கொடுக்கிறார். அந்த பணி வாழ்வில் அவர்களுக்கான துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், வேதனை வரும் என்பதை உணர்ந்தவராய் நமது ஆண்டவர் இயேசு அவர்களை கைத்தடி மற்றும் மிதியடிகளோடு மட்டும் செல்லுங்கள், பணமோ பையோ இடைக்கச்சியோ நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். இறைவன் நமக்கு தருகிற முதல் செய்தி என்பது இறை பராமரிப்பு நம்மை வழிநடத்தும். இந்த விசுவாசமும் நம்பிக்கையும் உள்ளவர்கள் எந்த நாளிலும் சோர்ந்து போக மாட்டார்கள். பல புனிதர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிற பொழுது அவர்களுடைய அந்த பிறப்பு அல்லது அவர்களுடைய தொடக்க காலம் என்பது ஏழ்மையிலும் வறுமையிலும் மிகுந்த சோதனையோடும் தான் அவர்களுடைய தொடக்க காலம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய பணிகள் வளர்ந்த பிறகு இறைவன் அவர்களை எந்த அளவுக்கு பராமரிப்போடு வழிநடத்திருக்கிறார், எந்த அளவுக்கு அவர்களை ஆசிர்வதித்து இருக்கிறார் என்பதை புனிதர்களுடைய வாழ்வு நமக்கு தெளிவுபடுத்தும். இரண்டாவது ஒரு செய்தியாக அன்புமிக்கவர்களே, தன்னுடைய திருத்தூதர்களை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருவர் இருவராக அனுப்பினார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம்.
நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்வு என்பது குழுமமாக, ஒரு குடும்பமாக, ஒரு குழுவாக இறை வார்த்தையை அறிவிக்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஏனென்றால் தம திருத்துவம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, தந்தை, மகன், தூய ஆவி, இந்த மூவரு கடவுளுடைய ஒற்றுமையே அன்பின் வெளிப்பாடாக நமக்கு இருக்கிறது. நாமும் எப்படி ஒரே சிந்தையோடும் ஒரே எண்ணத்தோடும் ஒரே வல்லமையோடும் இறை வார்த்தையை அறிவித்து இயேசுவுக்கு சாட்சியாக நம்முடைய குடும்பங்களில் ஒற்றுமையோடு வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்வில் குடும்பமாக குழுமமாக ஒன்றிணைந்து செயல்பட்டோம் என்றால் இறைவனுடைய சாட்சிகளாக நம்ம மாறுகிறோம் என்கிற இரண்டாவது செய்தி தான். மூன்றாவது செய்தி என்பது, அன்புமிக்கவர்களே, உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்களுக்கு எதிராக உங்கள் கால்களில் உள்ள தூசியை கூட தட்டி விடுங்கள் அப்படி என்று சொல்லுவதன் மூலம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற பொழுது நாம் நினைத்தபடி தான் எல்லாமே இருக்கும் என்பது நிச்சயமல்ல. அன்புமிக்கவர்களே, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம், இந்த உலகம் தீயவர்கள் இருக்கிற உலகம். இப்படிப்பட்ட உலகத்தில் நம்முடைய அன்றாட வாழ்வில் பல துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள், தடைகள் கண்டிப்பாக வர செய்யும். இப்படிப்பட்ட ஒரு காலங்களில் மனம் சோர்ந்து விடாமல், மன உளைச்சலில் விழுந்து விடாமல், எமது ஆண்டவர் எங்கள் அருகில் இருக்கிறார், எம்மை அவர் வழிநடத்துகிறார் என்று ஒவ்வொரு தடங்கல்களிலும் ஒவ்வொரு சோதனைகளிலும் மனதிடத்தோடும் விசுவாசத்தோடும் திமிரி எழுந்திட, இறைவனுடைய கரம் பிடித்து நடந்திட, வாழ்க்கை பயணத்தில் சோதனைகள் வேண்டாம் என்று சொல்லாமல் சோதனைகளை எதிர்கொள்கிற மன திடத்தை இறைவன் நமக்கு தர வேண்டி இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தவர்களாய் இறைவன் கூறும் அறிவுரைகளோடு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை பயணத்தில் இறை அரசை கட்டி எழுப்பிட, நலம் குன்றியவர்களை நலமாக்கிட, இந்த உலகத்தின் பேய்களான அநீதிகளை வென்றிட இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.